Hi guys, welcome to Riya's Hub. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன டின்னர் பார்த்தோன்னா கேப்சிகம் கடாய் கறி தான். இதுக்கு தேவையான பொருள் ஆனியனை க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதேமாதிரி கேப்சிகமும் க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். நீங்கள் க்ரீன் கலர் தான் எடுத்துக்கணும் இல்லை, உங்களுக்கு என்னென்ன கலரில் அவைலபிள் இருக்குதோ அந்த கலரில் நீங்கள் கேப்சிகம் எடுத்துக்கலாம். சாப் பண்ணி வச்சுக்கிற ஆனியன். அதுக்கடுத்து ஒரு மிக்சியில் தக்காளி, இஞ்சி, பூண்டு, ஒரு 3 பல் முந்திரி, இதை பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம்.
நான் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த எண்ணெய் காஞ்சப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா, ஆனியனும் கேப்சிகம் இதில் போட்டு ஃப்ரை பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருங்க. இந்த அளவு கேப்சிகம் ஆனியன் வந்து ஃப்ரை ஆனால் போதும். இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க.
அதே ஆயிலில் நான் வந்து ஒரு பட்டை, ஒரு லவங்கம், கொஞ்சமாக சோம்பு அது இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஆனியன் இது நல்லா கோல்டன் ப்ரௌன் வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க.
இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம்ல தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் முந்திரி, அதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட நான் வீட்டு மிளகாத்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், அது வந்து உங்களோட விஷ். கொஞ்சமாக கரம் மசாலா, இது நல்லா இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கிரேவிக்கு தேவையான சால்ட்.
கிரேவி நல்லா பாயில் ஆகுது. இந்த டைமில் வந்து நம்ம அந்த ஃப்ரை பண்ணி வச்சுருந்த கேப்சிகமும் ஆனியனும் இதில் ஆட் பண்ணுங்கள். இது நல்லா வந்து சுண்டட்டும்.
கிரேவி நல்லா திக்காயிடுச்சு. இந்த டைமில் வந்து சுகர், கொஞ்சமாக சுகர், எனக்கு வந்து லைட்டாக தித்திப்பாக இருந்தால் பிடிக்கும், நான் கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு கஸ்தூரி மேத்தி, இது ரெண்டுமே ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனாலும் நீங்கள் அப்படியே சாப்பிட்டாலும் நம்ம டேஸ்டியாக இருக்கும். இது தோசை, சப்பாத்தி எல்லாருக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.